வணக்கம். நான் ALP ஜோதிடர் செல்வகுமார். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே அன்பே. அக்ஷய திருதியை வளர்ச்சிக்கான இந்த நாளில் நாம் செய்யும் விஷயங்கள் பன்மடங்காக பெருகும். வாங்கும் பொருட்கள் வருடம் முழுமையும் பன்மடங்காக பெருகி நமக்கு கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்நன்னாளில் தங்கம், வெள்ளி முதலிய விலை மதிப்பற்ற பொருட்களை நாம் வாங்குவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தங்கம் வெள்ளியை விட விலை மதிப்புமிக்க பொருட்களாக இருப்பது நல்ல காற்று, நல்ல நீர், நல்ல தட்பவெப்பம் மற்றும் நல்ல மண் வளம். இவை அனைத்தையும் நாம் காப்பதற்கும் மீட்டுருவாக்கம் செய்வதற்கும் ஒரு உபாயமாக இருப்பது மரங்களை வளர்ப்பது. நம்முடைய இல்லத்திலும் பொது இடங்களிலும் மரங்களை நாம் நடவு செய்து வளர்க்கும் பொழுது நல்ல காற்று, நல்ல மழை வளம், அதன் மூலம் நல்ல நீர் வளம், நல்ல நிலவளம், நல்ல தட்பவெப்பம் இவை நமக்கு மட்டுமல்ல இந்த பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்கிறது. அதேபோல் மரங்கள் பறவைகள், சிறிய விலங்குகளுக்கான இருப்பிடமாகவும் உணவளிக்கும் இடமாகவும் திகழ்கின்றன. இத்தகைய மாபெரும் புண்ணியத்தை நமக்கு அளிக்கக்கூடியது மரங்களை நட்டு பராமரிப்பது. இடவசதி இருப்பவர்கள் தங்களுடைய இல்லத்திலும், இடவசதி இல்லாதவர்கள் பொது இடங்களிலும் மரங்களை நம் கையால் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் நட்டு பராமரிப்போம். மேலும் இந்த நன்னாளில் அவரவர் இந்த இந்திய தட்பவெப்பநிலைக்கு தாங்கக்கூடிய, தட்பவெப்பநிலைக்கு ஒத்து வரக்கூடிய நம்மளுடைய நட்சத்திர மரங்கள் எனக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்குரிய மரங்களை நடவு செய்து நம் பூமியை காப்போம். பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.